சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஸ் ஓய்வூதியம் யாருக்கு கிடைக்கும், தகுதி, கணக்கீடு, முக்கிய நிபந்தனைகள் என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தனியார் துறையில் பணிபுரியும் பெரும்பாலான ஊழியர்கள் epfo பற்றி நன்கு அறிந்திருப்பார்கள். பணி ஓய்வு பெறும்போது epfo மூலம் தொகையும் மாதாந்திர ஓய்வூதியமும் வழங்கப்படுகின்றன. இந்த ஓய்வூதியம் இபிஎஸ், அதாவது எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம் என அழைக்கப்படுகிறது. இதை பெற யார் தகுதி, அதாவது எவ்வளவு ஓய்வூதியம் வழங்கப்படும், எப்படி கணக்கிடப்படுகிறது, இவற்றை பற்றிய அனைத்து விவரங்களையும் இப்போது பார்க்கலாம். எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம் அதாவது இபிஎஸ் என்றால் என்ன? இபிஎஸ் என்பது மத்திய அரசின் சமூக பாதுகாப்பு திட்டம். இது ஊழியர்களுக்கு பணி ஓய்விற்கு பிறகு மாதாந்திர ஓய்வூதியம், உறுப்பினர் உயிரிழப்பு ஏற்பட்டால் குடும்ப ஓய்வூதியம், நிரந்தர ஊனமுற்றால் ஊனமுற்றோர் ஓய்வூதியம் வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இபிஎஃப் உறுப்பினர்களின் பங்களிப்பு எப்படி செல்கிறது? epfo விதிகளின்படி ஊழியர் 12% சம்பளம் இபிஎஃப் கணக்கிலிருந்து கணக்கிடப்படுகிறது. நிறுவனம் 12% சம்பளம், இதில் 8.33% அதிகபட்சம் 1650 இபிஎஸ்க்கு செல்கிறது. மேலும் மாதம் 15,000 வரை சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு அரசு 1.16%, அதாவது 174 வரை இபிஎஸ்க்கு பங்களிக்கிறது. இந்த தொகைகள் சேர்ந்து ஓய்வூதியமாக வழங்கப்படுகின்றன. இபிஎஸ் ஓய்வூதியம் எப்போது வழங்கப்படும்? இபிஎஸ் ஓய்வூதியம் ஊழியர் 58 வயது ஆன பின் மாதந்தோறும் வழங்கப்படும். விரும்பினால் 50 வயதில் இயர்லி பென்ஷன் பெறலாம். பணி ஆண்டுகள் முழுவதும் தொடர்ந்து இபிஎஸ்க்கு பங்களிப்பு செய்யப்பட்டிருக்க வேண்டும். மேலும் இபிஎஸ் ஓய்வூதியம் பெற தகுதி என்ன? இபிஎஸ் ஓய்வூதியம் பெற குறைந்தது 10 ஆண்டுகள் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ்க்கு பங்களித்திருக்க வேண்டும். 58 வயதை எட்டிய பின் ஓய்வூதியம் தொடங்கும். 50 வயதில் இயர்லி பென்ஷன் பெறலாம், ஆனால் குறைந்த தொகையாக இருக்கும். பங்களிப்பு காலம் மற்றும் சராசரி சம்பளம் அடிப்படையில் ஓய்வூதியம் கணக்கிடப்படும். மேலும் இபிஎஸ் ஓய்வூதிய கணக்கீடு அதிகாரப்பூர்வ சூத்திரமாக epfo ஓய்வூதியம் கணக்கிடும் சூத்திரம் என்னவென்றால், சராசரி சம்பளம் பெருக்கல் சேவை ஆண்டுகள் வகுத்தல் 70. சராசரி சம்பளம் ஈக்குவல் டு கடந்த 60 மாதங்களின் சம்பளத்தின் சராசரி சேவை ஆண்டுகள் ஈக்குவல் டு இபிஎஸ் பங்களிப்பு செய்யப்பட்ட மொத்த ஆண்டுகள். உதாரணமாக இபிஎஸ் ஓய்வூதியம் ஒரு ஊழியரின் சராசரி இபிஎஸ் சம்பளம் 15,000, சேவை காலம் 10 ஆண்டுகள். சூத்திரத்தின் அடிப்படையில் 15,000 இன்டூ 10 வகுத்தல் 70 ஈக்குவல் டு 2143. அவருக்கு மாதம் 2143 ஓய்வூதியம் கிடைக்கும். மேலும் இபிஎஸ் ஓய்வூதியம் முக்கிய குறிப்புகளாக இபிஎஸ் திட்டம் முழுவதும் epfo நிர்வகிக்கப்படுகிறது. தனியார் துறையினர் பணி ஓய்வுக்கு பிறகு இதன் மூலம் நிச்சயமான ஓய்வூதியம் பெறலாம். ஓய்வூதியம் சராசரி சம்பளம் பிளஸ் சேவை ஆண்டுகள் அடிப்படையில் வழங்கப்படும். அதிகபட்ச கணக்கீட்டிற்கான சம்பள வரம்பு 15,000 ஆகும். மேலும் இபிஎஸ் ஓய்வூதியம் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட சூத்திரத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடனே நன்றி, வணக்கம்.